நொங்கு வெட்ட போயிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே சொல்றேன், நுங்கு வெட்ட போறோம்னு.
ஆ சொல்றா ஜனனி.
சரி சொல்லு.
நொங்கு வெட்ட போறோம்.
வெட்டிட்டாங்களோ மரத்துல? ரோட்ல எந்த எவ்வளவு இருக்குடா?
இல்ல இல்ல அந்த அந்த மரம் பிஞ்சு தானே கிடக்கு, எல்லாம் வெள்ளை காய்ச்சி பிஞ்சா எல்லாம் பிஞ்சு.
பிஞ்சா இருக்குல்ல,
அடுத்த அடுத்த ஆரம்பம் மெதுவாகும்.
அதான் விட்டு வ- அதான் வேற ஏதாவது மரம் இருக்குதான்னு பாக்குறோம். ஏடா எங்கேயுமே மரத்துல நொங்கே இல்ல. இன்னைக்கு நொங்கு கிடைக்காதோ நமக்கு?
அந்த அங்க அந்த சைடுல மரம் இருக்குல்ல, அந்த சைடு வயல் இருக்கு, அங்க போய் நொங்கு பறிக்கலாம், நிறையா இருக்கும்.
எங்கடா? எந்த வயல்ல?
அது நேரா வைக்கிட்டே இருந்தோம்னா ஒரு ப மண்ணு ரோடு தெரியுதா?
நம்ம வீட்டு பக்கத்துல இருக்குது அந்த இதுவா?
ஆ
ஆ, நடந்து போவோமா?
நம்ம நடந்து தான் போக முடியாது அதுக்குள்ள.
ஆ
வாங்க நடந்து போகலாம், வண்டி வச்சுட்டு வருவோம்.
சரி, போயிட்டு வண்டி இது பண்ணி கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு, ஆ, வீடு பக்கத்துல தானே.
ம் நடந்து போவோம். ம்
சரி, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம அங்கேயே எடுத்துருக்கலாமேடா. ஏன்டா இவ்வளோ தூரம் வண்டியை போட்டு?
என்ன வாங்க, நம்ம இது சின்ன மரமாக தான் இருக்கு அங்கே வயலுக்குள்ள, நம்ம அலக்கு எடுத்துக்கிட்டே போயிடுவோம்.
ஆ, அதுக்கே எடுத்துட்டு போயிடுவோமா?
ம் அலக்கு இருந்தால் தான் இருக்கு.
ம். எங்கள் வீட்டு மாடு மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த ஒருத்தமங்க டேய், கையில அருவா இருக்கிறதுனால போட்டு கொத்திக்கிட்டே வர எல்லாத்தையும். ஏடா அது சவுண்டு? என்ன இது? எந்த குருவி அது? அழகா கத்திக்கிட்டு இருக்கு.
அங்க நாங்க பீச்சுக்கு போவோம்ல, அந்த பெரிய இது அங்க ஒரு மரம் இருந்துச்சுல,
சோளம் போட்டிருக்கிறாங்க.
சின்ன மரம் இருக்கும். அவங்களே காமிக்கிறேன், கலக்குறேன். வெட்டிருச்சு.
ஷார்ப்பா தான் இருக்குது. டேய் பார்த்து எட்டு.
ஒரே வாட்டில வெட்டி
என்னதுடா அது? பிளாஸ்டிக்கா?
ஈரம் ஊற்றி தண்ணி
அதுல எப்படி அது வந்து வந்துச்சுன்னு தெரியல.
காற்று தூக்கிட்டு வந்துருக்கீங்க. அழைச்சிட்டு வாங்க,
பிஞ்சு இல்லைல்ல இது, நல்ல காய் தானே?
எனக்கு அழைச்சிட்டு வாங்க மட்டும்.
அலசி எத்தனையா?
காமி எட்டலையா? போட்டு பாக்குறேன், நான் போட்டு பாக்குறேன். உனக்கே எட்டலைன்ற.
ம் கம்பு சின்னம்
என்னண்ணே என்னண்ணே இதுதானே நிறைய கிடக்கு,
ட்ரெயின் போகுது பார்த்து.
கரண்ட் கம்பி ஏதோ போகுதுடா.
இதுதானே நிறைய போகுது.
இது எட்டாவதுனே கம்பு சின்னம்னே. சரி வாங்க, அதுல நிறைய கிடக்கு, அதுக்கு போ. இன்னொரு மரம்.
இப்போ இது எப்படி அழிக்கிறது?
இது என்ன பண்றது, கம்பு தான் வெட்டு, கம்பு வெட்டி அந்த இது பண்ணணும்.
என்ன பண்றது இது?
அப்படியே வெட்டிட்டு
வெயிட்டா இருக்குடா அந்த கம்பி.
ம்
அலுமினியம் ஸ்டிக்ல அடிக்கிறதா சொன்னீங்க, என்னாச்சு?
அது ரெடி பண்ண முடியல, அது நம்ம நம்ம லோக்கல்ல கிடைக்கல.
அலுமினியம் ஸ்டிக் இருந்ததுன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும்ல.
அலுமினியம் இல்லை சார், மூங்கில் இன்னும் ஹைட்டாகவும் இருக்கும், வெயிட்டுக்கு இதோட இதோட வெயிட்டு கம்மியாகவும் இருக்கும்.
வெயிட்டா கம்மியா? அது வெயிட்டா தான்டா இருக்கும் அது.
ம்
ஆனா எனக்கு தெரிஞ்ச அலுமினியம் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
அதுனா இன்னும் எவ்வளோ வேணுமா லென்த் எடுத்துக்கலாம். வேற கொக்கெல்லாம் பறக்குது.
குக்கா
கொக்கு கொக்கு
வயலுக்குள்ளதான் வந்துருக்கான்.
அவங்க ஏதாவது வெட்டி குழம்பு முடிக்க இருப்பான்.
எதுல இருந்து பறந்து போகுது எல்லாம் கொக்கு?
உள்ள போய் நண்டு பிடிச்சி தின்னுக்கு இருக்கு.
நண்டா?
ம்
வயல் நண்டு இருக்குமாடா?
ஆமாம், இப்போ உரம் போடாம தான் எங்கிட்ட இருக்கும். நீ அடுத்த மாதம் தான் உரம் போடுவாங்க, அது வரைக்கும் நண்டு இருக்கும்.
இப்போ இப்போ பிடிக்க முடியுமா?
ம் வாய வரப்பொலியா வர்றதுதான்.
பாரு, தொலைவு இருக்கா பாரு.
அண்ணே தூக்குனாங்குருவி கூடு, அதை எடுத்துக்கோங்கண்ணே, கீழே விழுந்து கிடக்கும், அதை காமிப்போம்.
வெளியே அந்த மரத்துல தூக்கணாங்குருவி கூடலாம் வேற இருக்கு.
ஏய் இதுல நிறைய இருக்கு போலடா நுங்கு.
ம்,
ஆனா என்ன கொஞ்சம் காயா இருக்கு.
நண்டு இருந்தா காமிக்கலாம், நல்லா இருக்கும். நண்டு, வய நண்டு.
இந்த மரத்தெல்லாம் இன்னைக்கு வெட்ட போறோம்.
பெரியம்மா இதை வச்சுதான் குழம்பு வச்சு தருவாங்க, சூப் வச்சு தருவாங்க, நண்டு சூப்.
இருக்கு பாருங்க, தெரியுது எல்லாருக்கும் நொங்கு.
பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் கம்பு ரெடி. நாங்கள் கத்தி மாதிரி இருக்கோம்.
அது
இதுல இதுல அவ்வளவு நிறைய கிடக்கணும். இது போதும்ண்ணே இன்னைக்கு.
இது போதும்.
இன்னும் பக்கத்துல போய் போடுங்க.
இங்கே இருங்களே, இன்னும் கொஞ்சம் மெலிஞ்சிருக்கு. இங்கே இருங்களே,
என் தம்பி ஏதோ தூக்கணாங்குருவி கூடு காட்டுறானோ. ஐயோ, பிஞ்சை அள்ளி கொட்டுறீங்க. போட என்ன திருப்புங்கண்ணே.
இங்கே பார்த்தீங்களா தூக்குனாங்குருவி கூட என்னமோ இருக்குது.
இதை புறாஜானே மரத்தை ஃபோக்கஸ் பண்ணி இப்படி இப்படி தெரியுதா?
வரேன். ஆ
மரம் இங்க பாத்துக்கடா, கேமரா கூட வைக்க.
ஆ தெரியுது.
அப்புறம்
தூக்குனாங்குருவி கூடு கிடச்சிச்சு.
என்னடா அது துரட்டி வந்து விழுகுது. ஜெகனே அங்க நிக்காத பக்கத்துல எல்லாம். அந்த மேட்ல ஏறி நின்று போடுங்கடா.
கிடைச்சிருச்சு. பாதியா செஞ்சுட்டு போட்டிருக்கேன் அண்ணே, பாதியா செஞ்சுட்டு போட்டிருக்கனே,
ம் தூக்கணாங்குருவி கூட
முழுசா போட்டிருக்கேன்.
இது பாதியில விழுந்துருச்சு போல, காத்தடிச்சு.
இதுதான் உலகத்திலே சிக்கலான கூடு.
அண்ணா நிறைய அது செஞ்சு கிடக்குடா இங்க. ஃபுல்லா இருக்குல்ல.
ம் இப்போ எது தெரியுமா முழுசா செஞ்சிருக்கு?
ஆ
அந்த அந்த கீழே வழியா ஒரு ஓட்டை போகுதுல,
ஆமா,
அதுவே முழுசா செஞ்சிருக்கு. இது முழுசா செஞ்சிருக்கு. இங்கே இருங்க, இது முழுசா செஞ்சிருக்கு.
ஆனா இது பழசு. இது
பழசு, ரொம்ப பழசு. எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒன்றுமே ஆகாம ரெடி பண்ணிருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. ஆ மொத்தமாக இருக்கும்.
தூக்கணாங்குருவி கூடு.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
பேசாம ஆன்லைன்ல போட்டு வித்துருவோமாடா. தூக்கணாங்குருவி கூடு ஃபார் சேல். கரெக்டா விழுகும் போது ஒண்ணு எடுப்போம்.
பேட் போடுங்க, பேட் எல்லாம். ஆ போடுங்க,
நறுக்கட்டும். நம்ம அதுக்குள்ளாடியே வயல்ல நண்டு எதுவும் இருக்குதான்னு பார்ப்போம்.
ஆ போடுங்க.
போட்டாச்சாடா?
நங்கு நங்கு
ஏய் நல்லா பிஞ்சு தானடா இது, நல்லா இருக்கும்ல?
இல்லண்ணே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி பார்க்கலாம்.
நல்லா இருக்கும்ல? கொட்டை கிடையாதுல்ல?
கொட்டை கிடையாது. போனாங்கண்ணே,
ஏது அங்கதான்டா விழுந்து கிடக்கு.
நீங்க வெட்டது அண்ணே மாற்றி போட்டுட்டீங்களே இங்க மேலே. ஆ அதே தானே ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும்.
ஆ இது என்னதுடா அது?
பில்லு நீ மாட்டுக்கு போடுறதானே?
இதுவா?
ஆமாம்,
இல்லை முதல்ல சின்ன சின்னதா இருக்கும், இப்போ இவ்வளோ பெருசா மாட்டுக்கு போறதுனா?
இது வந்து இது ஒரு கெமிக்கல் வச்சு செய்வாங்க. அது என்ன பேர் இந்த பில்லு பேரு? சூப்பர் நேப்பியல்.
ஆ சூப்பர் நேப்பியலா?
சூப்பர் நேப்பியலா? நேப்பியல்.
நேப்பியல். இது மாட்டுக்கு வேற ஆட்டு எல்லாத்துக்குமா?
இது மட்டும் அண்ணே அண்ணே இதுல படு இது சும்மா இது பட்டாலே சொன்னா இருக்கும்.
ம்.
இது வந்து கையால் தொடக்கூடாது.
ஆ அதான் ஒரு மாதிரி அரிக்குமோ?
ஆமா, அது வந்து கையால அது அதுக்கு நோக்காது.
ஆனா மாடு எப்படி போகுது?
இது இதா இது ஒரு இதுவும் ஒரு புல்லுதான், அதோட வகை தான். ஆனா இது இது சும்மா சொல்லலாம், சொல்லிடுவாங்க.
ம்.
இது ஒண்ணும் இல்லை.
ஏய் இரு, இது மாட்டுக்கான பில்லு. ஆ
ஆமா,
ஏய் எவ்வளோ அழகா இருக்கு பாரு வயல்.
இது வயலை பத்தி அடுத்து வீடியோ எடுப்போமா? ம் ம் சூப்பராக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
வயலை பத்தியா என்ன வீடியோ எடுக்குது?
வயலுக்குள்ள போயிட்டு டெய்லி வீடியோ எடு.
இப்பதான் விதைச்சிருக்கிறாங்கல்ல இது?
ம் அதுக்கு சூப்பர் நேப்பியலா? அது வந்துட்டு ஒரு ஆறு மாசத்துல பெருசாயிடும் ரொம்ப. ஆ ஆறு மாசம் இல்லை, ஒரு மாசத்துலயும் ஒரு முப்பது நாள்லயும் எல்லாம் வந்துடும்.
ஆமா, அது தீவனத்துக்கு தானே அது.
ம் நாலு வேகமாக வந்துடும் எல்லாமே. இதுக்குள்ள மாட்டு
இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் கொட்டை ரொம்ப முத்துனது இது.
இதுவே நடுப்பதம்.
இது சாப்பிட்டா வந்து வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும்.
இது வந்து நடுப்பதம்.
இதுதான் நல்ல பதம்.
கரெக்டான பதம்.
இந்த இருக்கு ஒத்த ஒத்த இது
இதுதான் ஒத்த கண்ணு.
நான் காமிச்சிருக்கேன். இது இதுதான்
இதை வெட்டி காமிடா ஒத்த கண்ணு.
ஒத்த கண்ணு எதுங்க?
உங்களுக்கு தான் அரும்பு ரொம்ப
அது ஒரே ஒரு இதுதான் இருக்கும் அதுல.
சரி, இந்த அந்த மாதிரி நுங்கு தான் கொடுப்பாங்க.
சூப்பரா இருக்குனே. எனக்கு வந்துடும் இது.
ஏ அது கொட்டை இல்லை போலியா? கொட்டை மாதிரி இருக்கு, ஆனாலும் நல்லா தான் இருக்கும் போலியே தண்ணியா.
இது நல்லா இது நல்லா இருக்கும்.
குடுங்க
ஏய் இது கொட்டை கிடையாதுடா, எல்லாமே நல்லா தான்டா இருக்கும் நொங்கு.
கொடுங்க, கொடுக்க சொல்லுங்கண்ணே.
சரி அவட குருவா, அவளை அழுக விடாதடா. என்ன இந்த சவுண்டு ஓரம் வருது.
ஆளுக்கு ஒரு ஒரு கண்ணு. இது
ஓ மூணு பேர் இருக்காங்க, மூணு பங்கு.
மூணு பேர்
பார்த்தல பங்கு பிரிக்கிறதுல அவன மாதிரி முடியாது. என்ன ரொம்ப ஆர்வமா நக்குறானே அந்த நொங்கு.
இதான் ஒத்த கண்ணு.
கண்டிப்பா ஒத்த கண்ணு தான் இருக்குமா?
இதுதான் சோளம் அதிகமாக இருக்கும்.
ஒண்ணுதான் இருக்குமாடா? ரெண்டு இருக்காதா?
ஒண்ணுதான்
ஆஹ் ஒண்ணுதான்.
ஒண்ணு.
அடே அதையும் சரி குடி. ஆழம் குடிச்சு முடிச்சிட்டேன். எவ்வளவு ஆழம் அது? ரொம்ப ஆழமா இருக்கும்ல அது. ஒரே ஒரு கண்ணு தான்.
ஒரு கட்டை போகுது.
ஏ அது என்னடா காய் மாதிரி இருக்கு? காயா இல்ல நல்லா பழம் தானா?
இதுதான் நல்லது.
நல்லா தான் இருக்கா? அப்பதான் எல்லாமே நல்லா தான் இருக்கும் போலயே.
இது ஜெல்லி மாதிரி அது வந்து ஒரு அமுக்க முடியாம இருக்குது. பார்த்தீங்கன்னா விரல் வச்சு உள்ள போகுதா, அதான் அது பண்ண முடியாது.
ம்
அதை கழட்டு கொட்டையெல்லாம் ம் அது நல்ல ம் அதுதான் இது.
அந்த ஓரளவுக்கு தண்ணியாவும் இதுவா இருந்துச்சுன்னா செம்மையா இருக்கும். ரொம்ப தண்ணியா இருந்தாலும் வெறும் இதுவா இருக்கும். இது நல்லா இருக்கும்.
இங்கே ஒரு கண்ணு, இங்கே ஒரு கண்ணு கொடுக்கணும்.
வேணா விடு.
இங்கே எவ்வளோ ஆழம்
ம் நல்லா இருக்கும்ண்ணே, சாப்பிடுங்கண்ணே.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. என்ன குடிக்கிறதில்ல உங்களுக்கு.
ஏ ஆமாடா, செம்ம நொங்குடா இது.
அடுத்து வந்துக்கணும், இது எனக்கு வரணும்.
அது கொட்டை.
ம் இல்லை, இது பார்ப்போம் பார்ப்போம்.
இங்கே பாருங்க, இது இது மாதிரி மஞ்சளாக இருந்தால் அது கொட்டை. மஞ்சள் இப்போ பாருங்க, வெட்டும் போது கொட்டை அமுக்கவே முடியாது.
வெட்டி பாருங்க. கொட்டை கும்பல்.
கொட்டை கும்பலா? கொட்டை கும்பல் இவனை பார்க்கணும்டா இவனை.
அது எப்படி கையாலே இது பண்ணுது? எவ்வளோ ஹார்டாக இருக்குது. எப்படி கல் மாதிரி கொட்டை.
பா இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
இருங்க இருங்க, ஆமாம்
சாப்பிட்டோம்னா வயிறு வாய்.
இது கையை கையா கையை வச்சு அமுக்கவே முடியாது.
இருங்க, நமக்கு பாருங்க
டேய் என்னடா இது?
கல்.
அதுதான் கொட்டை நுங்கு.
ம் இது ஒண்ணுமே பண்ண முடியாது.
இப்போ இப்போ நம்ம புறைக்கி போட்டோம்ல, தரம் பிரிக்கணும்.
சரி கொஞ்சத்தை
இப்போ வீட்டுக்கு கொண்டு போக
இரு, நம்ம கொஞ்சத்தை குடிச்சுப்போம். இன்னும் கொஞ்சம் குடிச்சிட்டு மீதி எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணிடும். எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா போடுறா ஜானு. ஒண்ணு ஒண்ணுக்கு மேல ஒன்னா போட்டுவிடு தலை. அப்பதான் ஒரு இதுக்கு யூஸ் ஆகும் போட்டோ எடுக்கிறது.
இன்னும் புறைக்க சரி, இன்னும் இங்கே இங்கே கிடக்கு,
அவ்வளோதான்.
எல்லாத்தையும் பொறக்கிட்டீங்களா?
இன்னும் அந்த கிடக்கு, இன்னும் உதிரியா கிடக்கு பாரு.
உதிரி எல்லாத்தையும் பொறக்கிருங்க, ஒண்ணு ஒண்ணா கிடக்கும். எல்லாமே நமக்கு முக்கியம். வேற லெவலு. இந்த வருஷம் எப்படியோ நொங்கு சாப்பிட்டாச்சு. ஆனா வருஷம் வருஷம் சாப்பிட்றது. அடுத்த வருஷம் மீட் பண்ணுவோம். இனி அடுத்த வருஷம் தான் கிடைக்கும் எப்படி பார்த்தாலும். ஏ ஆமாடா, சீசன் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வருஷம் தான்டா.
இன்னும் மாசமே முடியல, அதுக்காட்டி சீசன் பண்ணலாம்.
இந்த மாசம் இருக்கு ஃபுல்லா, அதுக்கப்புறம் இருக்காது.
இதுவும் ஆளுக்கு ஒரு கண்ணு பங்கு.
இது சூப்பர் மேன் மேன் super மேன்.
ஏய் செம்ம நொங்குடா அது.
இது ஒத்த கண்ணு நினைக்கிறேன்.
ஒத்த கண்ணு தான் அது.
இது எனக்கு.
ரெட்டுக்குன்னு
சரி, இந்த மூணு.
என்னமோ ஒண்ணு எனக்கு நொங்க கொடுக்க. இதுதான் சரியான நொங்கு,
எரியுது. நீ மழை பெய்ய போகுது, நீ அணத்துது.
நல்ல பதமா இருக்கு.
பத்தமான நுங்கு.
ரொம்ப தண்ணியா இல்லாம ரொம்ப இதுவாகவும் ஆடாவும் இல்லாம நல்லா சாப்பிட்றதுக்கு ஏற்ற நொங்கு இதுதான். இந்த பதத்துல இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும் நொங்கு. பனை மரம் தான் ஆனால் வேற லெவலு. நிலத்தடி நீருக்கெல்லாம் யூஸ் ஆகுறது.
அவ்வளோ பயன் இருக்கு பனை மரத்துக்கு.
பனை மரத்துல தான் நிறைய பயன் இருக்கு.
பதனி நம்ம இங்கே பனை மரம்லாம் ஏற கற்றுக்கிட்டோம்னா நம்மளே பதனி எடுக்கலாம்.
நொங்கு ம- பனை மரம்லாம் நல்லது, யாரும் வெட்டாதீங்க பனை மரத்தை எல்லாம்.
இதெல்லாம் முத்தி போச்சு, வேலைக்காகாது.
அருமையா இருக்கு, செம்ம டேஸ்ட். இதெல்லாம் அவ்வளோ இது நிறையலாம் சாப்பிட இதுவாகாது, திகட்டிடும்.